அக்கா, நீ வந்ததுல இருந்து என்ன நின்னுக்கிட்டே தான் இருக்கிற? வாக்கா உள்ள வந்து உட்காரு, டீ குடி. என்ன வெளியில நின்னுக்கிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்? ஏண்டி சையா, இப்பதானே என் வீட்ல இருந்து வரேன். திரும்ப இவ வீட்டுல போய் விசாரிச்சோம். இப்ப திரும்ப உன் வீட்டுக்குள்ள வாடி வந்து உட்காருடின்றிய. ஏட்டி எனக்கு மூச்செல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கு. இப்படி செத்த வெளியில வந்தாதாண்டி எனக்கு மனசே நிம்மதியா இருக்கு பாத்துக்க. சும்மா எப்ப பார்த்தாலும் அந்த குடவுனுக்குள்ள போட்டு அடைச்சி வச்ச மாதிரி இருக்குடி எனக்கு. இப்படியே உட்காந்து பேசுவோம்ட்டு என்ன இப்போ உனக்கு பயம்? வெளில உட்காந்து பேசினா என்ன சொல்ல போறாங்க? யார் என்ன சொல்லுவாங்களா? அதெல்லாம் யார் சொல்ல போறா? சரி வெளியில நிக்கிறியேன்னு தான் நான் கூப்பிட்டேன். சரி சரி உட்காரு, இப்படி உட்காரு வாசல்லையே, நம்மளும் உட்காந்து பேசுவோம்.
ஏக்கா, நம்ம இந்த குட்டியை இழுத்துட்டு வந்து ஆரத்தி எடுத்து உள்ளே விட்டாச்சு. இதுக்கப்புறம் அந்த நாகம்மாவுக்கு தெரியுமா தெரியாதா என்னன்னு ஒன்றுமே புரியலையாக்கா. உன் மாமியாக்காரி என்னன்னா இதெல்லாம் சொல்லி சொல்லி உன் புருஷன்கிட்ட உன்னை உத வாங்கியே வச்சு விட்டா. என்னன்னு ஒன்றும் தெரியல, எல்லாம் அமைதியாக இருக்குது ஊர் உலகமே. என்னவா இருக்கும்க்கா?
ஆமாடி சொல்லி, இம்மா பிரச்சனைக்கு நடுவுல எனக்கும் அந்த ஒரு சிந்தனை போய்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனா எனக்கு என்னமோ என் மாமியாரையும் இந்த பம்புஜ மாமியும் சேர்ந்துக்கிட்டு தான் இதை பத்தி பேசுதுல ஒழிய, இந்த நாகமாவும் சரி அந்த தெருவில் இருக்கிற பொம்பளைங்க யாருமே இதை பத்தி பேசவே இல்லை. எனக்கே ஒரே டவுட்டா இருக்கு. அதுக்கு தான் நான் வந்தது வராது, என்ன எதுவும் பிரச்சனையா, ஏன்னு ஏது என்ன அப்படின்னு அந்த குட்டிக்கிட்டையும் அந்த பையன்கிட்டையும் கேட்டேன். அவங்க எதுவுமே சொல்லலையேட்டி. என்னவா இருக்கும்?
நானும் அந்த பேபிக்கிட்ட அதை தான்க்கா கேட்குவோம். எதுவும் மாமியாக்காரி வந்து பிரச்சனை பிரச்சனை பண்ணாலா சயா இல்லாத நேரத்தில் என்ன ஏதுன்னு கேட்கலாம் தான் யோசித்தேன். அப்புறம் உன்னை பார்த்த உடனே நான் அதை மறந்தே போயிட்டேன் பார்த்துக்க. இப்போ என்னத்தை பண்ணுறது? யாருக்கிட்டையாவது போய் கேட்டுக்கிட்டு வந்துருவோமாக்கா?
ஏட்டி சொல்லி உனக்கு அறிவே இருக்காதாட்டி. நம்மளே இழுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள விட்டுருக்குறோம். ரெண்டாவது அவங்க வீட்லயே ஒதுக்கி வச்சுட்டாங்க, நம்ம ஹெல்ப் பண்றோம். அதை மீறி நீ போய் வாண்டா போய் அவகிட்ட கேட்டாக்கா அவ போய் அவ ஆத்தா கிட்ட சொன்னா என்னடி நடக்கிறது? எனக்கு என்னமோ நாகம்மா ஒரு பக்கம் வையி, இந்த சுப்பமா இருக்கிறாளா இந்த பொண்ணோட அம்மா, அவ என்ன நினைச்சிட்டு இருக்கிறா, என்ன பண்ண போறான்னு ஒன்றும் புரியாத நான் நிக்கிறேன். இவ எப்படி வாண்டடா போய் கேட்க போறேன்றா பாருக்கா. அதான் பாருட்டி. ஏட்டி சொல்லி நீ ஏன் போய் எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்ல போறியாட்டி பைத்தியக்காரி.
அப்புறம் என்னதாங்க்கா பண்ணுறது? நீ வர உன் மாமியார்கிட்ட உன் புருஷன்கிட்ட நானும் என் மாமியார்கிட்டலாம் சொல்லி வச்சிருக்கிறோமே, எங்களால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ட்டு. அப்புறம் என்னதான் பண்ணுறது? நம்மளாக தான் வாண்டடாக போய் தேடி பிரச்சனையெல்லாம் சரி பண்ணணும். இல்லைன்னா வீடு வரைக்கும் வந்து பிரச்சனை கிளப்பி ஊடெல்லாம் எல்லாரும் வீட்டுள்ள இருக்கிறவங்கெல்லாம் இழுத்து வெளில தெருவில் நிற்க வச்சு சண்டை போட்டு அசிங்கப்படுத்தினா என்னக்கா பண்ணுறது? எல்லாம் ஒன்றால் தாண்டின்னு போட்டு என் புருஷன் என்ன குத்துவான், உன் புருஷன் உன்னை குத்துவான். இதெல்லாம் தேவையா நமக்கு?
அட ஆமாட்டி, இதை நான் யோசிக்கவே இல்லை பாத்துக்கட்டி. ஏண்டி சயா, இவ சொல்றது உண்மையா தானட்டி இருக்கு? நீ என்னடி பைத்தியக்காரி மாதிரி பேசுறியா? அட ஆமாக்கா, நானும் இதை பத்தி யோசிக்கவே இல்லை. இப்போ என்ன பண்ணலாம்? ஏட்டி அந்த முனியம்மா அத்தைக்கிட்ட தானே என் மாமியார் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு அட்வைஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி வேலை பார்க்காதட்டி உனக்கே பிரச்சனை ஆயிரும், நாகம்மா உன்னை பிச்சு எடுத்துருவா, ஒரு சிண்டா எடுத்துவிடுவா அப்படி இப்படின்னு நல்லா கேள்வி கேட்டாங்களே. ஒருவேளை அந்த இடத்துல தான் எதுவும் யாரும் கும்பல் கூடி சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியலையே. பாதி கதை இன்னும் ஊருக்குள்ளேயே பரவலையேட்டி. என்ன நடக்குது என்ன அடுத்தது நடக்க போகுதுன்னு வரைக்கும் நமக்கு தெரியலை. இது தெரியாம நம்ம எப்படி முடிவு பண்ண முடியும்? எப்படி சரி பண்றது பிரச்சனைய? எனக்கு என்னமோ ஒரு ஐடியா டி. ஏண்டி சொல்லி, அங்க அங்கேயும் கூட்டம் கும்பல் கும்பலா உட்காந்து இந்த வயசான பொம்பளையோ கதை பேசிக்கிட்டு இருப்பாளோ பத்தியா?
அந்த கும்பல்கிட்ட போய் நின்று ஒட்டு கேட்டு என்ன பண்றதுன்னு முடிவு பண்ணலாம் டி. என்னடி சொல்றீங்க?
ஏக்கா, எனக்கும் நல்ல ஐடியாவானு படுது பார்த்துக்க. ஆனால் இது வரைக்கும் நம்ம யார் வீட்டு கதையும் ஒட்டு கட்டுதே இல்லை. இப்போ மட்டும் புதுசாக ஒட்டு கட்டோம்னு வச்சுக்க, இதில் வர பெரிய பிரச்சனை ஆகிட போகுதுக்கா. இவ வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஒட்டு கட்டு போயிட்டா அப்படின்னு ஊர் ஃபுல்லாக தம்பட்டம் அடித்து நம்மளை காரி துப்பிட போகிறாங்க. என்னக்கா இதெல்லாம் சின்ன விஷயமா சொல்லு பார்ப்போம். மான மரியாதை போயிடுச்சுன்னு திரும்ப வருமாக்கா?
அடிக்கு இருக்கு மாடு, நம்ம ஏன்டி தனித்தனியா போய் ஒட்டு கேட்கணும்? மூணு பேரும் சேர்ந்து அங்கங்கே கும்பல் கும்பலா உட்காந்து நம்ம நியாயம் பேசுற மாதிரி அங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டுக்கிட்டு வர வேண்டித்தான். ஆமாட்டி சொல்லி நம்ம சயாவும் சொல்றது கரெக்டு தான். சரி வாங்க போவோம் இப்பயே.
சரி சரி சரி, என்னட்ட நான் சொல்கிறது? இந்த மழை காலத்தில் வீட்டை சுற்றி ஃபுல்லாக முளைச்சி தொலைக்கிடு பாட்டுக்க. என்னடா பண்ணுறதுன்னு தெரியல. இந்த கோழி எல்லாம் சீண்டி சீண்டி விட்டுட்டு பட்டாத்துக்கு புழு பூச்சி எல்லாம் வந்து கிடக்கு. நிம்மதியாக கிட்ட படுக்க முடியல. வீட்டுக்குள்ளே அந்த நவர நவண்டுக்கிட்டே வந்துடுது. பெரிய எரிச்சலாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது, ஒரே தொல்லையாக இருக்குப்பா. ஒரு ஆளை கூட்டு வச்சு இதெல்லாம் செய்யலான்னு பார்த்தா எந்த பயலும் நிற்க மாட்டானுவோ. ஒரு நாளைக்கு நிற்கிறாங்களா இந்த செருக்கு பய இந்த ஊரில் இருக்கிறவங்க? எல்லாம் வெளியூருக்கு கிளம்பிடுறாங்க வேலை செய்யறதுக்கு. நமக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தன் வந்து வேலை செய்ய மாட்டேங்கிறோம். என்னட்ட சொல்கிறது நானும்.
ஏக்கா, நீ சொன்ன மாதிரி என்னக்கா முனியா மாத்த தனியாக நிற்கிறாங்களே புலம்பிக்கிட்டு கம்முன்னு போய் வார்த்தை கொடுத்து பார்ப்போமாக்கா?
அட இருட்டி, நம்ம கம்முன்னு பாட்டு பாடிக்கிட்டு போவோம். அவங்க தானா கூப்பிடுவாங்க பாத்துக்க. அப்ப கிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு வந்துருவோம் டி. நம்மளே வந்து கூப்பிட்டு கேட்டோம்னு வச்சுக்க, அப்ப அவங்க நம்ம மேல சந்தேகம் பிடிச்சிக்குவாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க பாத்துக்க. என்ன சொல்றது நான்? நீ சொல்றது தான் கரெக்டு. ஏட்டி சொல்லி ஒரு பாட்டை பாடிடி குட்டி.
ஏட்டி, இப்போ நான் பாடுற பாட்டில் அதை அலண்டு போய் நம்மளை கூப்பிடும் பார்த்துக்க. சின்ன பொண்ணு சின்ன பையன் காதலிச்சா அங்கே ஆட்டம் வரும், ஒரு பாம்பு வெடிக்கும். நாங்கள் மூணு பேரும் போய் அங்கே நின்னா ஒரு கூட்டம் சேரும், அங்கே கலகலக்கும்.
யார் அது இங்கே வந்து நின்றுட்டு பாட்டு பாடுறாளுல? ஏட்டி நீங்களாட்டி பாட்டு பாடுறது? நான் வேற எவ்வளோ ஆட்டுக்கோ நினச்சிக்கிட்டேன் டி. இங்கே வாங்கட்டி மூணு பேரும் என்ன பண்ணுறீங்க? அப்புறம் புதுமான டம்பாடிகளுக்கு கூட்டிட்டு போய் வாடகை வீடுலாம் விட்டுருக்குறா விசாலாட்சி மருமவ. இதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது நம்ம அம்பூஷம் மருமவளும் மொட்டசி மருமவளும் தானா ஊரே பேசிக்கிட்டு. ஏட்டி இங்கே வாங்கட்டி, என்னடி கூப்பிட கூட ஒரு குரல் கொடுக்க மாட்டாளுலா?
அக்கா நீ சொன்ன மாதிரியே வேலைக்கு ஆகுது. பாதிக்காரியே புட்டு வச்சு பிடிச்சாங்க போறதுக்குள்ள. வாக்கா போய் உட்காந்து பேசுவோம். இன்னும் சொச்ச கதையும் எப்படியாவது அந்த கிழவிக்கிட்டேருந்து கலட்டிட்டு வந்துருவோம். அதான் நான் சொன்னேன்ல, எல்லாம் கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. வாங்கட்டி போய் கேட்போம்.
பஞ்சவர்ணாக்கா கொக்கா.
ஆட்டு மொட்டசி மருமவளா? என்னடா நினச்சிக்கிட்டு நீங்களாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னு தெரியாட்டி. காலையில உன் மாமியா கையை உடச்சு விட்டியாமா? அந்த தெருவுல இருந்து அந்த தெரு வரைக்கும் அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு போறா ஒரு ஊரு தவறாத. நீங்களாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு வாழ்றதுக்கா இல்லை எங்களை கொல்லி வைக்கிறதுக்காடி? என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஐயோ கடவுளா, உங்களை நல்ல நல்ல நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு ஊர் ஃபுல்லா. உங்களை இந்த ஊரே கழுவி கழுவி ஊட்டுறாளுவா. போனா போடு, நம்ம சொந்தக்காரிக்கு சொந்தாரி பங்காளி மருமகளுக்கு பங்காளி மருமகன்னு விட்டு நான் அம்மா சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் என்ன இப்படி இருக்கிறீங்களாட்டி? மாமியா கையை உடச்சு விட்டாட்டி. உனக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினச்சிக்கிட்ட நான் கேட்க முடியும்.
ஐயோ கடவுளே, நீங்க எப்படிதான் என் அத்தையை நம்பிட்டு உட்காந்துருக்கீங்க? அந்த மொட்டைச்சி அத்தை சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்குது பாத்துக்குங்க. காலையில இதே பங்கஜாத்தியும் அம்புஜாத்தியும் வந்தாங்க வீட்டுக்கு. அவங்களுக்கு தான் தெரியும் எல்லாம் சாட்சியம். இப்போ வந்தவங்க யார் யார் உங்ககிட்ட கதை சொன்னது? இவங்க சொல்றத நம்பவே நம்பாதீங்க அத்தை. நீங்க ஒரு ஆளு பாத்துக்குங்க. சொல்றதெல்லாம் பால், வெளுத்ததெல்லாம் பால் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க. என்ன உங்களுக்கு சொல்றதோ தெரியல. ஐயோ கடவுளே, காலையில புள்ளிகளுக்கெல்லாம் சோத்தாக்கி புருஷனுக்கு சோத்தாக்கி எல்லாத்துக்கும் கொடுத்து வேலைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு என் கூட சோஃபாவில் உட்காந்து பார்த்துக்குங்க. அதுல ஏன்டி நீ உட்காந்தா நான் தான் உட்காரணும்னு சர்வதிகாரம் பண்ணாங்க. என் கொண்டையை பிடிச்சி அடிக்க வந்தாங்க. அவங்க கையை பிடிச்சான், அவ்வளவுதான் பாத்துக்குங்க. அதுக்கு கையை ஒடிச்ச மாதிரி நடிச்சு ஆக்ஷன் பண்ணி அழுதாங்க பாத்துக்குங்க. பின்னாடி பாம்பு வருதுன்னு ஒரு பொய் தான் சொன்னான். எல்லாத்துக்கும் பாம்பா பாம்பான்னு ஓடி போயிடுச்சு. அது கை வலியும் இல்லை கையும் உடையலன்னு எல்லாம் பார்த்து காரி துப்பிட்டு போயிட்டாங்க. நீங்க என்னவோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. என்ன ஐயோ அது இருக்கட்டும். முதல்ல இந்த கதையை அத்து கட்டிலும் மணி 1 கூட அவ்வளோ அத்து கட்டிலும் இங்க வந்து சொல்லியிருக்குன்னா அது எப்படியாப்பட்ட பொம்பளைன்னு நீங்களே நினைச்சுக்கோங்க.
ஏட்டி நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாட்டி? இந்த பேடியில் போகிறவ ஊடு ஊடா வந்து உட்காந்து அம்மா நேரம் கடையை பேசி உனக்கு அத்தனை பேர் வாசாங்க விட்டாலும் அம்மா. இம்மா கேள்வி இல்லை கேள்வி, நானும் அம்மா கேள்வி வச்சு கொடுத்தேன்னா உனக்கு 10 கேள்வி பதமா. என்னம்மா இப்படி இருக்கிறாள்? ஒரு சொந்த மாமியார் மருமவளுக்குள்ளே சண்டை நடக்கிறது, மருமவளை வந்து தெரு ஃபுல்லாக நார் அடிச்சு வச்சுட்டு போட்டாளா உன் மாமியாக்காரி? என்னெல்லாம் பண்ணுவீங்களோ ரெண்டு பேரும்? அம்மா சாமி, உங்ககிட்ட நம்மளால பேச முடியாதா? சாமி சாமி.
பாத்துக்குங்க நீங்களே எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. நான் ஒரு கதைன்னா ஊட்ட விட்டு வெளியில கொண்டு வர்றதில்ல. காலையில 8, 8:30க்கு நடந்த விஷயம் இந்த 1 மணி ஆகுது, அதுக்கட்டில் 4வது தேருக்கு வந்து நிக்குது நியூஸ்ன்னா பாத்துக்குங்க. என்னையும் எப்படி நினைச்சுக்குங்க, அவங்களையும் நீங்க எப்படி நினைச்சுக்குங்க. இதுக்கு பக்கத்துல ஊடு ஊடா போய் உக்காந்து அங்க அங்கேயும் எனக்கு திட்டு வாங்கி வச்சிருக்கிட்டு இந்த மாமியாரு. என்னதான் நான் சொல்றதுனே தெரியல. போ, இதெல்லாம் திருந்தாத ஜென்மம். அது என்னவோ பேசிட்டு கிடக்குது, நம்ம தான் செவணுன்னு செத்த நாய் செருப்பை கடிச்ச மாதிரி போய்கிட்டு இருக்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன். பாருங்க எம்ம ஆத்திரம் வருதுன்னு.
யாட்டி உன் மாமியா கடையை தூக்கி உடப்புல போட்டுட்டி உடப்புல. ம் அவளை பற்றி இனிமேல் பேச பேசாதீங்க, பொய் பிடிச்சவ பொய். சரி அது இருக்கட்டும். யாட்டி அந்த நாகம்மா மவனும் மருமவளும் என்னாட்டி பண்ணுறாங்க? இட்டு கொண்டு போய் விசாலாட்சி மருமவ தான் வீட்டில் வச்சிருக்கிறாளா? யாட்டி என்னதான் நடக்குது? நீங்கள் என்ன பண்ணீங்க? சாமான் சட்டு வாங்கி கொடுத்தீங்களா? என்னடி ஏடு பண்ணுறாங்க? எதுவும் தெரிய மாட்டே உங்களுக்கு?
இந்த பொம்பளை விவஸ்தை இல்லாத கேட்குறா பாரு கேள்வி. புது கல்யாணம் ஆனவங்க என்ன பண்ணுவாங்க? சோறு குழம்பு ஆக்கி வச்சுக்கிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன் மாமி நீங்கள் என்னதான் நினச்சிக்கிட்டு கேள்வி கேட்குறீங்க? எல்லாம் அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க.
யாட்டி பங்கசம் மருமவளா? நான் என்னட்டி தப்பா கட்டுப்புட்டான்? ஏதோ அந்த நாகம்மா மருமவளை அடிச்சுட்டு விட்டு போட்டாளா? நீங்களாம் கூட்டு போய் வீட்டில் வச்சுக்கிறீங்க இந்த ஊரே பேசுது, நீங்களாம் அனுப்பி விட்டீங்கன்னு இந்த ஊரே பேசுது. நான் கேட்டது ஒரு தப்புன்னு என்னம்மா இவ இப்படி சிரித்துக்கிறாம்மா? ஏட்டியா நான் ஒன்றும் கேட்கலட்டி, அவன் நல்லா இருக்கிறாளா நல்லா இல்லை, என்ன பண்ணுறாங்க, ஊரை விட்டு போயிட்டாங்களா, எங்கே இருக்கிறாங்க, ஏடா இருக்கிறாங்கன்னு கேட்டால் இது ஒரு தப்புன்னு என்னமோ என்கிட்ட பாய்ச்சலா பாயிரா நாலு காயில் பாய்ச்சல்ல.
நேத்த எங்களை நிக்க வச்சே பேசிக்கிறீங்க, காலெல்லாம் வலிக்குது, பசி எடுக்குது பாத்துக்குங்க.
எங்களை நிக்க வச்சு வச்சு நாங்க போனதும் போய் சாப்பிட்டுருப்போம். என்ன அத்தை நிக்க வச்சு பேசுறீங்களா? என்னக்கா நீ ஒரு ஆளு வந்த இடத்துல உட்கார வச்சு பேச சொல்ற, நேரம் அவளை வேற பக்கம் போய் பார்க்க வேணாம். நீ சரியான பைத்தியம் பார்த்துக்க. அட இருட்டி சும்மா, எல்லாம் ஒரு காரணத்தோட தான் பேசுறேன், கம்முன்னு இரு.
தாட்டி பஞ்சவரணா, நான் மட்டும் வெளியே ஆள் கிடையாது டி, நானும் உன் வீட்டு சொந்தக்காரி தான். வந்த மருமகளை நான் எப்படி நிற்க வச்சு பேசுவேன்? உட்காருங்க டி. பசி எடுக்குன்றாலோ இந்த வீட்டில் சோறு இல்லைன்னு அப்படி எப்படி சொல்கிறாளோ பாரு. ஏட்டியா நான் கோழி குழம்பு அடித்து நாட்டு கோழி நல்லா சூப்பராக மணக்க மணக்க தண்ணி குழம்பு வச்சுட்டு சோறு வடிச்சு வச்சிருக்க மாட்டுக்கா. நானும் சோறு போடாதா டீ, என்னடி இப்படி பேசுகிறாளா இவா? மூணு பேர் வந்து உட்காருங்க டீ, சோறு போடுறேன்.
என்னது கோழி குழம்பா? எக்கோ இப்போதான் உன் கோக்கு மக்கள்லாம் புரியுது எனக்கு. அப்பிலேருந்து பசி எடுக்குது பசி எடுக்குதுன்னு நீ சொல்லிட்டு வந்த பிட்டுல இப்போதான் புரியுது. இந்த தெருவுக்குள்ள நுழைஞ்சாலே இந்த பாவி எப்போ பார்த்தாலும் கோழி குழம்பு அடித்து நல்ல வாசனை பறக்க வச்சிட்றா. நமக்கு இன்னைக்கு இந்த வீட்டில் சோறு சாப்பிட்டே போயே ஆகணும்க்கா. உக்காருக்கா, நல்லா சம்மணங்களை போட்டு உக்காரு, சோத்தை முக்கிக்கிட்டு போவோம்.
அட இருட்டி, அந்த பொம்பளை கூப்பிட்ட வேகத்துக்கு நம்ம சோறு தின்னக்கூடாது பாத்துக்க, கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு.
என்னடி யோசிக்கிறவளுவா? என்னடி என் வீட்டில் சோறு அல்ல உட்காருங்க டீன்றனா?
ஏன் அத்தை பசிக்குது தான் என்ன பண்றது? நான் இங்க உட்காந்து சாப்பிட்டா என்னைய போய் மொட்டைச்சிக்கிட்டா ஊர் உள்ள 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 அத்தனை பேரும் போய் சொல்லி வச்சு சண்டை தான் நடக்கும் பார்த்துக்குங்க. எதுக்கு தான் வேஸ்டா, நான் போய் பசியோடவே இருந்தா போறேன், போய் நல்லா வீட்டில் போய் நான் சாப்பிட்டுக்கிறேன், விடுங்க அத்தை.
யாட்டி உன் மாமியாலாம் என்கிட்ட சோறு வாங்கி திங்கிறதுக்கு ஏங்கிக்கிட்டு கிடப்பாட்டி ஏங்கிக்கிட்டு. அவ ஒரு ஆளுன்னு அவ திட்டுவான்னு பயந்துக்கிட்டு பசியோட போறாளாம்மா இவ. இது என்ன கடையா இருக்கு? யாட்டியா நீ இன்னைக்கு உக்காந்து நீங்கள் மூணு பேர் உட்காந்து சாப்பிட்டே ஆகணும் மாட்டுக்குங்க. அவள் என்னதான் செய்கிறான்னு நான் பார்க்குறேன். அப்படி அவள் மீறி வந்தான்னு வச்சுக்க, எலியை நசுக்கிற மாதிரி நசுக்கி போட்டுருவ மாட்டுக்கா.
ஏக்கா சோறு சாப்பிட்றது தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சே, உக்காருக்கா. அப்புறம் என்னக்கா வாயை பொழந்துக்கிட்டு நீ ஆக்டிங் பண்ணது போதும், எனக்கு பசி எடுக்கு தாங்க முடியல. ஏன் மாமி சீக்கிரம் உள்ளே போய் சோத்தையும் பானையும் தூக்கிட்டு வாங்க, சாப்பிடுவோம், பசி தாங்க முடியல.
உட்காருங்க உட்காருங்க, எடுத்துக்கிட்டு வரான்.
ஏக்கா நாட்டுக்கோழி குழம்புக்கு பார்த்த உடனே ஆசைப்பட்டு சோத்துக்கு உட்காந்துப்பிட்டியாக்கா. அங்கங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க பாத்துக்க. இப்போ என்னக்கா பண்றது? அங்க முட்டுக்கூடி பேசுறவங்க எல்லாம் இத்தனை நேரம் வீட்டுக்கு கலைஞ்சு போயிட்டாலும் போயிடுவாங்க பாத்துக்க. வாக்கா சீக்கிரம் போவோம், சோறு இன்னொரு நாளைக்கு சாப்பிட்டுக்குவோம். அட பைத்தியக்காரி, எவ்வளோ எவ வீட்டுக்கும் போக மாட்டாள் ஒட்டி கதை தான் இவளுக்கு சோறு தீனி தண்ணி டீ எல்லாமே. நம்ம நல்லா தெம்பா சாப்பிட்டு போவோம் டீ. அதுவும் இல்லாத முனியாம்மா அத்தை குழம்பு வச்சாங்கன்னா சூப்பராக இருக்குமா. என் மாமியாக்காரி ஒரு நாள் திட்டுத்தனமாக போட்டு தின்னுட்டு போயிருக்கிறா, தெரியுமா உனக்கு இந்த கதை?
ஏக்கா உன் மாமியார் திருந்தவே திருந்தாதுக்கா. ஊர் உலகத்தில் இருக்கிற அத்தனை வீட்லையும் திருடி திங்கிறது, சோறு திங்கிறது, சம்பளமாக போய் திங்கிறது, எல்லாம் பண்ணுது. ஏன்க்கா உன் வீட்டில் மட்டும் கூப்பிட்டு சோறே போட மாட்டேங்குது யாருக்கும்?
அதை தாண்டி நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டு வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு கிடக்குறேன். சரியான ஆள் பார்த்துக்க. நீங்களே இப்போ வரீங்க, ஒரு நேரத்துக்கு ஒரு தின்றுட்டியோ இல்லை ரவ சோறு தின்னுங்கடினா அது மூஞ்சி 7 முழத்துக்கு போயிடும் பார்த்துக்க. இது பயங்கரமான ஆளு டீ. ஐயோ கடவுளே, நம்ம வந்தது ஒரு வேலை, செய்யறது ஒரு வேலை, என்னதான் நீ நினைச்சுக்கிட்டு பண்றியோ தெரியலக்கா நீனு.
சேட்டி ஜெயா, எனக்கு ஆத்திரம் வந்துரும் பார்த்துக்கா. ஒழுங்கா ஓடி போயிடு வானாம்னா. எங்களை தின்ற உள்ளையும் கெடுக்கிறா பாருவா. ஏதோ இந்த தெருவில் இந்த அத்தை தான் நல்லா குழம்பு வைக்கணும்னு சொல்கிறாங்க, அதையும் தின்றதுக்கு கூட மாட்டாளாம்மா இவ. என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க நீனு? இருட்டி தின்னுட்டு போவோம், வந்தது வந்துவிட்டோம். இப்போ என்ன உளவு பார்த்து என்ன பண்ண போகிறோம்? கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போய் பார்க்கறது. பார்க்க வேணாம் நான் சொல்கிறேன்.
ஏட்டி, நம்ம ஊர் ஊரா சுத்தத்தை விட நேரா நாகம்மா வீட்டு வாசல்ல போய் நின்னுக்கிட்டு என்ன ஏதுன்னு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம் மாட்டி.
கதையை கெடுத்த பாரு. நாகம்மா வீட்டு வாசலுக்கு நீ போனால் எகுத்த வீட்டுக்காரி தான் சுப்புமா, இந்த பொண்ணோட அம்மா. அப்போ அவள் நம்மளை பிடிச்சி ஆஞ்சி எடுத்துருவா, ஆஞ்சி இந்த சிண்டை.
அட ஆமாக்கா. நீ என்னக்கா எப்ப பார்த்தாலும் கோத்து விடுறதுக்கே வழி சொல்ற. ஏற்கனவே என் புருஷன் யார் இதுன்னு கேட்டதுக்கு இது நமக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க மாரி தான் வாடகைக்கு வீடு கேட்டாங்கன்னு வச்சிருக்கிறாங்க மாமா அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறா. இல்லைன்னா அந்த குடிகாரரு வந்து என்னை போட்டு நல்லா குத்து குத்துன்னு குத்தி விடுவார் பார்த்துக்க. நானே எல்லாமே என்னென்னவோ சொல்லி சொல்லி மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறேன். நீங்க என்னன்னா அது இன்னும் பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
எக்கா, இவ புருஷனுக்கு தெரியாத இவ வீடு வாடகைக்கு வச்சாலும் வச்சா பாவம் இந்த ஊருக்காரி இவ வாயிலே இவ தான்க்கா போறா அதிகம். பாவம் பாவம் பார்த்துக்க. என்னைக்கு தான் இந்த நாகம்மா வந்து எட்டி செய்யா வெளியில் வாட்டி உன் சிண்டெல்லாம் அறுத்தரண்டி, ஏன் மவனுக்கும் மாவளுக்கும் நீ ஆண்டி நீ வாடகை வீடு கொடுத்த, உனக்கு யார்ட்டி அந்த உரிமையை கொடுத்தது? ரெண்டாவது நீங்கள் தான் அனுப்பி வச்சிங்களான்னு கிழிக்க போகுது பாரு. அன்னைக்கு இருக்குது பார்த்துக்க. ஐயோ கடவுளே, அந்த நாளை நினச்சாலே பயமாக இருக்குக்கா எனக்கு.
அடி பாவி, நம்ம மாட்ட போறத நினைச்சு எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கா பார்ட்டி சயா இவ.